நடிகை கீர்த்தி சுரேஷ் அவர்கள் அவங்களுடைய காதலன் ஆண்டனி அவர்களை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ இப்போது அவங்களுடைய ஃபர்ஸ்ட் வெட்டிங் ஆனிவர்சரி அதுவுமா கீர்த்தி சுரேஷ் அவர்கள் அவங்களுடைய கல்யாண வீடியோவை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன சின்ன எடிட் மாதிரி போய் அதில் ஹிந்து முறைப்படியும் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, கிறிஸ்துவ முறைப்படியும் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. ஒவ்வொரு ஈவெண்ட்டையும் பார்க்க பார்க்க அவ்வளோ ஜாலியாக வந்து எல்லாத்தையும் வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய பிரபலங்கள் கலந்துருக்காங்க. அண்ட் ஒரு ஹிந்து முறைப்படி வந்து தாலி கட்டக்குள்ள கீர்த்தியும் அழ ஆண்டனியும் அழன்னு ரொம்பவே எமோஷ்னலாக இருக்குது. கிறிஸ்துவ முறைப்படி வந்து அந்த கல்யாணம் நடக்கக்குள்ள அவங்க முறைப்படி என்னென்னலாம் செய்வாங்களோ அதெல்லாம் செஞ்சு ரொம்பவே பார்க்கறதுக்கு வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லாவே என்ஜாய் பண்ணி அந்த ஒரு கல்யாணம் நடந்திருக்கு. இந்த வீடியோவை பார்க்கக்குள்ள நிறைய பேர் வந்து கீர்த்திக்கு அவங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.